அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கோஷம் முழங்க அந்த கோஷம் விண்ணதிர இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்குங்க. இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் இதை பார்த்து தரிசனம் செய்து அதன் பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றியிருக்காங்க. குறிப்பாக இந்த தீப திருவிழாவினுடைய சிகர நிகழ்வே மாலை ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீபம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபத்தை நாம் பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் ஓடிடும். முக்கியமாக திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இதை நாம் நினைத்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு முக்தி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த தீபம் அமைஞ்சிருக்கு. அதே போல் 21 தலைமுறைக்குமே இருக்கக்கூடிய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு காட்சி இந்த காட்சி அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த திருவண்ணாமலையில் கொடியேற்றம் நவம்பர் 27ஆம் தேதி நடந்தது. இந்த கொடியேற்றத்திற்கு பிறகு தீப திருவிழா ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எதிர்பார்க்கப்பட்டு நடந்துட்டு வந்தது. அதே போல் அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றியிருந்தாங்க. இந்த பரணி தீபத்தை நம்ம காண்பதற்கே நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. குறிப்பாக பௌர்ணமியில் சிவ வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் முக்கியமாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் ஏகப்பட்ட பக்தர்கள் வந்திருந்தாங்க. மேலும் திருவண்ணாமலையில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நாம் சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தீப காட்சியை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்புங்க. அதில் இந்த பௌர்ணமியில் ஏராளமான பக்தர்கள் தங்களுடைய பாவங்களை போக்கி முக்தியை அருளக்கூடியதாகவும் எல்லா பௌர்ணமியை விட இந்த பௌர்ணமி ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு திருவண்ணாமலையில் இங்கு ஏராளமான பக்தர்கள் குவிந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். தீபத் திருநாள் டிசம்பர் 3ஆம் தேதி அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. பௌர்ணமி திதி டிசம்பர் 4ஆம் தேதி தான் துவங்குது. அதனால் கார்த்திகை பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்க டிசம்பர் 4ஆம் தேதி தான் போகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. 4ஆம் தேதி 7:55 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. டிசம்பர் 5ஆம் தேதி அதிகாலை 3:55 மணி வரை இந்த பௌர்ணமி திதி இருக்கும். சரி, இதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதோட உங்களுக்கு நிறைய தோஷம் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை எங்களுக்கு சூழ்ந்துக்கிட்டே இருக்குது, தோஷம் இருக்கிறனால தான் திருமணம் நடக்கலையோ, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
அதுபோல் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல திட்டமிட்டிருக்கக்கூடிய பக்தர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை பகல் காலை 7:37 மணிக்கு துவங்கி 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:40 மணிக்குள்ளாக கிரிவல வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். டிசம்பர் 4ஆம் தேதி 3-8 வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதால அன்றைய தினம் காலையிலேயே கிரிவலத்தை துவங்குவது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பல ஜென்ம பாவங்களையும் போக்கக்கூடியதாக இந்த கிரிவல உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதோடு இந்த மகா தீபத்தை பற்றி பார்க்கும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தீபத்தை தரிசனம் செய்ய வந்திருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. முக்கியமாக மேலும் 40 லட்சம் பக்தர்கள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் அதிகாலையில் அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம், மாலை மலை மேலே மகா தீபமும் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா இப்படி கோலாகலமாக நடந்துட்டு வருது. இந்த தீபம் தொடர்ந்து 11 நாளைக்கு எரிந்து கொண்டே இருக்குங்க. இந்த தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது நாள் அன்று அதிகாலை அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம், அந்த தீபம் ஏற்றினதுக்கு அப்புறமா 11 நாளைக்கு இந்த தீபம் தொடர்ந்து எரியும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இன்னும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாக நிறைய பக்தர்கள் பதிவு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட இந்த தீப திருவிழாவை பார்க்கறதுக்காக நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறதால நிறைய பாதுகாப்புகளும் போடப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இடையில மழை வேற அதிகமாக கனமழைக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. முக்கியமாக நாம் திருவண்ணாமலைக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. இந்த திருவண்ணாமலை மலை மேலே சுமார் 2668 அடி உயரம் கொண்ட இந்த மலை மேலே போய் தீப காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நமக்கு அந்த சிவபெருமான் ஜோதி பிழம்பாக இங்கே காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல தோணும். அதாவது ஜோதி வடிவில் சிவபெருமான் நமக்கு நெருப்பு பிழம்பாக காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்ல வகையில் இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த திருவண்ணாமலை மலை மேலே இப்படி 2668 அடி உயரம் கொண்டிருக்கு. கீழிருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் 8 கிலோமீட்டர் பாதை உள்ளது. மலை ஏற சுமார் 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கிடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் அப்படின்னு நிறைய நிறைய பெயர்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றி வழிபட்டாலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
முக்கியமாக இந்த மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தப்படக்கூடிய கொப்பரை சுமார் 2000 லிட்டர் நெய் பிடிக்கும் அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தீபத்தை ஏற்றிட்டாங்க மலை மேலே, நாம் எப்படி போய் வழிபாடு செய்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த தீப காட்சியானது நம்மளால் கண்டு வணங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீபம் சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து எரியும் அப்படின்னு பார்த்தோம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என 5 தீபங்கள் ஏற்றப்படும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். முக்கியமாக தீப நாளில் மலை மேலே தீபம் காண முடியாதவங்க தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்கு உரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியோருடைய வாக்கு. அதனால் கண்டிப்பாக நாம் இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கும் அந்த தரிசன நேரத்தை பார்க்கும்போது மிக பெரும் பலன் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்திற்கு நிகராக இதுவரைக்கும் எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்றப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் உலகத்தை எல்லாம் இயக்கக்கூடிய பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே அப்படிங்கிற தத்துவத்தை சொல்லக்கூடிய வகையில் தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்று மாலை ஏற்றப்பட்ட இந்த 6 மணிக்கு மகா தீபத்தை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தாங்களே தன்னுடைய கையால் ஏற்றப்பட்டது போல ஒரு பரவசம் அடைந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற ஒரு பெரும் முழக்கத்தை இட்டு அவங்க வழிபாடு செய்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதையெல்லாம் நமக்கு பெருமை சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவலாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு ஏன் முழக்கிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் இருந்து அழித்து உன் முகத்தால் அத்வைத்த ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் ரமண மகரிஷி. பஞ்சபூதங்களில் இது நெருப்புக்கு உரிய தலம். இங்கு மலையே இறைவனுடைய சொரூபமாக இருக்கிறார் அப்படின்னா அது மிகையாகாது. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீப திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அருட்பெருஞ்சோதியாக பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணுவுக்கு காட்சி தந்த திருநாள் இந்த கார்த்திகை திருநாள் அப்படின்னும், இந்த நாளில் மலை மீது ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தை தரிசிக்க கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பெரும் சிறப்பை கொண்டிருக்கு. நெருப்பு சொரூபமாக நமக்கு சிவபெருமான் காட்சி கொடுப்பார் அப்படின்னா அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. இப்படி இந்த மகா தீபத்தை தரிசிக்க நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அந்த தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியினுடைய கதிர்கள் நம்மளுடைய உடம்புல பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த தீப திருநாளில் 5 முறை மொத்தமாக நம்ம 70 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் அதிலிருந்து முழுமையான விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தீப திருவிழா, இந்த கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.